இன்றைய ஆன்மீக தகவல் நவராத்திரி வழிபாடுகள் பற்றி. அம்பிகை விரதம் இருந்த நாட்கள்தான் நவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. அசுரனை ஜெயித்த தினம் விஜயதசமி. வடநாட்டில் 9 நாட்கள் துர்கா பூஜை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நவராத்திரியின் 9 தினங்களிலும் பூஜை செய்து வழிபாடு செய்தால் எல்லா நன்மைகளும் அம்பிகை அருள்வாள் என்பது நம்பிக்கை. தீமைகள் மறைந்து நன்மையும் தர்மமும் தழைத்தோங்க வேண்டும் என்பதே நவராத்திரியின் குறிக்கோளாகும். புரட்டாசி மாதத்தின் வளர்ப்பிறையில் முதல் நாள் நவராத்திரி பண்டிகை ஆரம்பமாகிறது. நவமி வரை 9 நாட்களும் விழா கொண்டாடப்படுகிறது. 10வது நாளான தசமியுடன் விஜயதசமி விழா நிறைவு பெறுகிறது. நவராத்திரி பண்டிகையை சாரதா நவராத்திரி என்றும் தசரா பண்டிகை என்றும் கூறுவர். இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி என்பது முறையே பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதியை குறிக்கும். ஆதலால் நவராத்திரியின் முதல் 3 நாட்கள் துர்கை, அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமி, இறுதி 3 நாட்கள் சரஸ்வதி ஆகிய 3 தேவியரையும் பூஜித்து வழிபட வேண்டும். துர்கையை வணங்குவதால் தீரமும் வீரமும், லக்ஷ்மியை துதிப்பதால் சீரும் செல்வமும், சரஸ்வதியை போற்றுவதால் கல்வியும் அறிவும் நம்மை வந்து சேரும் என்பது ஐதீகம். விஜயதசமி ஜெயம், வீரம், செல்வம், கல்வி அனைத்திற்கும் முக்கிய தினமாக கருதப்படுகிறது. விஜயதசமி என்றாலே வெற்றி தருகிற நாள் என்று பொருள்படும். அன்றைய தினம் புதிய தொழில், கல்வி, பாட்டு இவைகளை தொடங்க மிகவும் சிறந்தது. பழங்கால தமிழ் மன்னர்கள் விஜயதசமி அன்று துர்கா பூஜை வழிபாடுகள் செய்து எதிரி நாட்டின் மீது படையெடுத்து செல்வதுண்டு. விஜயதசமி அன்று மக்கள் நல்ல காரியங்களை தொடங்குகின்றனர். இந்த நாளில் குழந்தைகளுக்கு ஆரம்ப கல்வியை தொடங்கி வைப்பது நீண்ட காலமாக வழக்கத்தில் இருந்து வருகிறது. நவராத்திரி விழாவை உத்தரப்பிரதேசத்தில் ராமலீலா என்றும் வங்காள தேசத்தில் காளி துர்கா பூஜை என்றும் கொண்டாடுகிறார்கள். நவராத்திரி சமயத்தில் கர்நாடகத்தில் மைசூரில் நடக்கும் தசரா பண்டிகை உலக புகழ் பெற்றது.